யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணானந்தன் இளங்குமரன், டாக்டர் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
பன்முகப்படுத்தப்பட்ட நிதியின் கீழ் 56 மில்லியன் 5 கோடி ரூபாய் எமக்கு கிடைத்திருக்கின்றது. அப்ப அந்த அபிவிருத்தி வேலைகள் சம்பந்தமாக பேசிக்கொள்வதற்கே அல்லது அது சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கே இன்று இந்த கூட்டம் இடம்பெற்றது. அந்த கூட்டத்தின் போது உண்மையிலே இப்ப இங்கு இருக்கின்ற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் 9 மில்லியன் அடிப்படையில் பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் 3 மாதிரி கிராமங்களை உருவாக்குவதற்கான ஒரு வேலை திட்டம் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அந்த வேலை திட்டத்திற்கு அமைவாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இருக்கின்ற 3 கிராமங்களை தெரிவு செய்து அவைகளை மாதிரி கிராமங்களாக, பூர்ணமான கிராமங்களாக மாற்றுகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அதற்கான அனுமதி இந்த ஒருங்கிணைப்பு குழு பெற்றுக் கொடுத்திருக்கின்றது.
இதனிடையே யாழ் மாவட்டத்துக்கு மேலதிகமாக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு கிடைத்துள்ளதாகவும் கடற்றொழில் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார்.
யாழ் மாவட்டத்திற்கு 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு ஒன்று கிடைத்திருக்கின்றது. எங்களுக்கு அந்த 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடுகளையும் ஏதாவது ஒரு பொது வேலைக்கு என்பதை இந்த ஒருங்கிணைப்பு குழு மூலமாக தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தோம். அதன் போது இவ்விடத்தில் பல முன்முயற்சிகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதில் ஒன்று யாழ் மாவட்ட வைத்தியசாலைக்கு மலக்கழிவகற்றல் சம்பந்தமான யோசனை முன்மொழிக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.